Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மழை, புயல், வெயில்னு எப்படியோ நம்ம கடந்து வந்துட்டோம். வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும், என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள்னு ஸ்ரீ பாலா ஜோதிடம் பிரசன்ன திலகம் திரு நாகராஜன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா?
மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இந்த ஆண்டு தொடக்கத்தில் உங்களுடைய ராசி அதிபதி புத பகவான் ஆறாம் இடத்தில் பிரவேசிக்க இருக்கிறார். ராசிக்கு செவ்வாய் மற்றும் சூரிய பகவானுடைய பார்வை இந்த வருடம் ஆரம்பத்தில் கிடைத்து கொண்டிருக்கிறது. பத்துக்குடைய குரு பகவான் முதல் நாலு மாதங்கள் பதினொன்றாம் இடத்துலையும் பின்பு மீதி பிற்பகுதியில் பன்னெண்டாம் இடத்துலையும் பிரவேசிக்க இருக்கிறார். உங்கள் பேச்சில் ஒரு உற்சாகமும் ஒரு மனோதைரியமும் கண்டிப்பாக இந்த வருடம் தெழும்பும். வாய்ப்புகள் உங்களை கண்டிப்பாக தேடி வரும். இவ்வளோ நாள் எனக்கு வாய்ப்பு கிடைக்கலையே, நான் ஒரு புது வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன்னா அந்த வாய்ப்புகள்லாம் இவ்வளோ நாள் தட்டி போயிட்டு இருந்தது, கண்டிப்பாக இந்த வருடம் அது உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் துணிந்து ரிஸ்க் எடுக்க வேண்டும் மிதுன ராசிக்காரர்கள். ஐயோ இப்படி ஆயிடுத்தே என்று கொஞ்சம் சலனப்பட்டு உட்காந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல பலாபலங்களை பெற முடியாது. அதனால் வாழ்க்கையில் கண்டிப்பாக துணிஞ்சு ரிஸ்க் எடுங்க. இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் துணிஞ்சு ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த பரிணாமத்திற்கு நீங்கள் செல்வதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த சர்ச்சைகள் எல்லாமே இந்த வருடம் கொஞ்சம் ஒரு முடிவுக்கு வரும். இவ்வளோ நாள் உங்களை குடும்பத்தால் வந்து ஒரு ஒரு பொருட்டாகவே மதிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வருடம் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எந்த ஒரு முக்கிய விஷயம் எடுக்கணும் அப்படின்னு இருந்தால் கூட உங்கள்கிட்ட வந்து கடன் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த விஷயங்களை வந்து எடுப்பாங்க. தொழில் புரிவோருக்கு வெளிநாட்டு தொடர்பு இந்த வருடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தொழிலில் ஏற்படுத்துவீர்கள். இரண்டாவது தொழிலெலாம் சில பேர் வந்து ஆலோசிச்சுட்டு இருப்பாங்க, நான் இரண்டாவது தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. உணவு தொழில் நடத்துவோர், அந்த ஹோட்டல் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு பொற்காலமான ஆண்டு அப்படிங்கிறது தான் சொல்லணும். பழைய கடன்கள் எல்லாத்தையுமே அடைச்சி புதுசாக திரும்ப இன்னொரு புதிய ஹோட்டல் நிறுவுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
வேலைக்கு சென்று கொண்டிருக்கும் மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். வேலையிலும் அப்படி தான். இதுவரை வந்து உங்களுடைய மேலதிகாரிகளும் யாருமே வந்து உங்களை ஒரு கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. உங்களுடைய வேலைக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்காம இருந்திருக்கும். பட் இந்த வருடம் அப்படி ஒரு வாய்ப்பில்லை. நீங்கள் எல்லார் முன்னிலையிலையும் தென்படுவீங்க, வெற்றி பெறுவீங்க. அந்த வேலைக்கான ஊதியத்தை நீங்கள் இந்த வருடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்த மட்டும் கல்யாணம் ஆகாத மிதுனராசி பெண்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆயிருந்த சில பெண்மணிகளுக்கு மறுமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வருடம் தென்படுறது. பெண்களை பொறுத்த மட்டும் மன வலிமை கண்டிப்பாக ரெட்டிப்பாகும் இந்த வருடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து எடுத்துட்டோம்னா மாணாக்கர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கான கல்வியாண்டில் மிதுன ராசியின் மாணவர்களே வந்து பார்த்திங்கன்னா அதிக தேர்ச்சி பெறுறவங்களாக வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது உங்களுடைய எதிரிகளிடத்தில் தான். எதிரிகளிடத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா மறைமுக எதிரிகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருப்பாங்க. மொத்தத்தில் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் நல்ல பலாபலன்களே நீங்கள் வந்து பெற போகிறீங்க. ஊர் காவல் தெய்வங்கள், உங்களுடைய சொந்த ஊர் சொந்த ஊரில் அமையப்பெற்ற காவல் தெய்வங்களை வழிபடுவதும், திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடிய கால பைரவரை வழிபடுவதும் உங்களுக்கு ஒரு சிறந்த நல்ல முன்னேற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அமாவாசை, மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று அன்னதானம் செய்வது, ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மழை, புயல், வெள்ளம் இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருக்கும் நல்லபடியாக இருக்கணும் என்று எனது உபாசனை தெய்வமான பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொண்டு எனது பலாபலன்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் ஹேமந்த ரிதவ் தட்சிணாயினம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. இந்த புத்தாண்டை பார்க்கும்போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கன்னியா லக்னத்தில் மக நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். விருச்சிக ராசியில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். தனுசு லக்னத்தில் செவ்வாயும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக சங்க சஞ்சாரங்கள். இந்த வருடம் ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் இருக்குது. வருட கிரக பயிற்சிங்கிறன்னு பார்க்கும்போது குரு பயிற்சி மட்டும் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் இருக்கும் குரு பகவான் ரிஷபத்திற்கு மாறுகிறார். அது ஒன்று தான் இந்த வருடத்தின் கிரக பெயர்ச்சி. ஸோ பொதுவாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்கும் நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு சனியினுடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் நிறைந்து இந்த ஆண்டு பிறக்கிறது. சனி, சுக்கிரன், புதன் இவர்களுடைய ஆதிக்கத்தில் பிறப்பதனால் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் இந்த வருடம் கண்டுபிடிக்கப்படும். புதிய புதிய தொழில்நுட்பங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பங்களுக்கு நிறைய ஒரு மாறுதல்கள் உண்டாகும் இந்தியாவை பொறுத்த மட்டும். தகவல் தொழில்நுட்பம், ஐடி துறை, அதுக்கப்புறம் டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு முதலான தொழில்கள் மேலோங்கும். நிறைய புது கண்டுபிடிப்புகள் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்திய விஞ்ஞானிகளுக்கு ஒரு நல்ல பொற்காலமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேரும் புகழும் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. அப்புறம் சினிமா துறை, சினிமா துறையை பொறுத்த மட்டும் புதிய புதிய இயக்குனர்கள் அவங்க படையெடுத்து வருவார்கள். புதிய புதிய படைப்புகளை நமது தமிழ் சினிமாவுக்கும் அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கலைத்துறை நேரம் எடுத்துட்டேன்னா புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வர்றதுனால அதற்கு ஏற்றவாறு அவர்களுடைய தொழில்நுட்ப முறையை கையாண்டு அவங்க அதுக்கு அடாப்ட் ஆகிப்பாங்க. அப்புறம் இராணுவம் மற்றும் போலீஸ் துறை அவங்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல பொற்காலமான ஆண்டாக இருக்கும். இராணுவத்தை பொறுத்த மட்டும் உலக எங்கிலும் இருக்கும் மக்கள் வந்து மிற்ற நாடுகள் வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இராணுவத்துக்கும் போலீஸ் துறைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வெப்பநிலை இந்த ஆண்டு மிற்ற ஆண்டுகளை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். அந்த வெப்பத்தினால மரணங்களும் கூட்டு மரணங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சனியினுடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறப்பதனால் எந்த தொழில் செய்பவனாக இருந்தாலும் நிறைய ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். எல்லாருக்குமே, எல்லா தொழிலும் உள்ளவர்களுக்குமே சோம்பேறித்தனமாக இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவங்களுடைய உழைப்பை கொட்டினால் மட்டும்தான் அவங்களுக்கான லாபத்தையும் வருமானத்தையும் அவங்களால ஈட்டக்கூடிய அளவுக்காக வந்து இந்த ஆண்டு இருக்கும். எல்லா முக்கிய முடிவுகளும் அரசியல்வாதிகள் நிறைய முக்கிய முடிவுகளை இந்த ஆண்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா முக்கிய முடிவுகளுக்குமே நீதிமன்றம் தலையீடு அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீதிமன்றத்தின் வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து உயரும் இந்த வருடம். அரசியலில் ஒரு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாதிரி மாற்றங்கள்னால், பெரும்பாலும் பெண் அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த வாட்டி நிறைய வந்து தென்படுவாங்க. திரைக்கு பின்னால் இவ்வளோ நாள் வந்து பெண் அரசியல்வாதிகள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் மக்கள் முன்னாலே மக்களுக்கு மக்களினுடைய ஆதரவை பெறுவதற்காக அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெண்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக, பொற்கால ஆண்டாக இருக்கும். நல்ல ஒரு மேன்மையான ஒரு ஆண்டாக இருக்கும், வளர்ச்சியான ஒரு ஆண்டாக இருக்கும். நிறைய பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வழக்கம் போலவே பெண் மாணவர்கள் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக சதவீதத்தினுடன் தேர்வுகளில் வந்து வெற்றி பெறுவாங்க. அப்புறம் பத்திரிகை துறை கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் சர்ச்சையில் தான் இருக்குது. இந்த வருடம் இன்னும் சர்ச்சைகளுக்குள்ளாக ஆகுவதற்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தேவையில்லாத விமர்சனங்களில் கண்டிப்பாக அவங்க வந்து தென்படுவாங்க. முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டு அப்படிங்கிறதே வந்து சொல்லலாம். விவசாயத்தின் அவசியத்தை நாட்டு மக்கள் அனைவருமே உணர ஆரம்பித்து நிறைய பேர் விவசாயத்திற்கு உதவி செய்கிற விதமாக இந்த இந்த ஆண்டு வந்து இருக்கும். அப்புறம் இந்த காற்றாலை உற்பத்தி, காற்றாலை மூலயமா மின்சார உற்பத்தி வந்து இந்த வாட்டி ரொம்ப அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியாவுக்கு வந்து அதை நிறைய பேர் படையெடுத்து வருவாங்க. அதுவும் மேலும் தமிழ்நாட்டுக்கு, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு நிறைய மின்சாரம், காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிற இடத்த வந்து தேர்வு பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. பேட்ரி மூலயமா இயங்கக்கூடிய வாகனங்கள் உற்பத்தி செய்யும் ஒரு ஆலைகள் வந்து தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் முக்கியமாக நாடுகளுக்கு இடையே ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். நான் பெரியதா நீ பெரியதா அப்படிங்கிறது வந்து எப்போதுமே அந்த ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த போட்டி பொறாமை கொஞ்சம் போர் மூல அளவுக்கு கூட கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. மொத்தத்தில் பண வருவாய்க்கு எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது. ஆனால் கடின உழைப்பை நம்பி இந்த ஆண்டு நம்ம எல்லாருமே கொஞ்சம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
நன்றி, வணக்கம்.